நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு நம்ம போய் தாங்க ஆகணும், வேற வழி இல்லை. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தாறு மாறா ஒரு பக்கம் அவரோட ஆட்டிடியூட் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஒரு பக்கம் காட்டிட்டு இருக்காரு. அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் ராஜேஸ்வரி இருந்துன்னு என்னால் முடிஞ்சா நான் பண்ண மாட்டேனடா, உங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறது தான் என்னோட வேலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக சூழ்ச்சிகள் செஞ்சாங்க. அதனால இப்போ நம்ம மல்லி போயிட்டு கோவிலில் இருக்காங்க. இந்த சமயத்தில் ராஜேஸ்வரி வராங்க. ராஜேஸ்வரி வர்றதோட மட்டும் இல்லாமல் நான் மல்லி சௌக்கியமா எப்படி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம மல்லி இருந்துன்னு, நீ ஆசைப்பட்டதான் நடந்துருச்சுல, இப்பயும் உனக்கு என்ன வேணும்? நான் ஆசைப்பட்டது நடந்துச்சு தாயே, இப்போ எனக்கு அடுத்த வேலை என்ன தெரியுமா, விஜய் ஜெயிலில் போடுறது தான். நான் சும்மா அவங்ககிட்ட விளையாடி பார்த்தேன், எனக்கு நீ அவனை விட்டு போகிறதுனால என்ன பெனிஃபிட்னா ஒரு சந்தோஷம், என் தம்பிக்கிட்ட நீ வாழலை அப்படின்றது மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம். மற்றபடி அவனும் ஜெயிலில் போட்டு தான் அவன் அவன் வெளியே இருக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் சும்மா சொன்னால் நீ அப்படியே நம்பிக்கிட்டு விட்டு வந்துருவியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கலாய்க்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்னடா அது நமக்கு வந்தா சோதனை வேதனைன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறான் மல்லி உக்காந்து. யாரும் இதுக்கு தான் நம்பக்கூடாது குமாரே, நம்பக்கூடாது, நம்பினா இப்படிதான் நடுத்தேரில் விட்டு போயிடுவாங்கன்ற மாதிரி நம்ம விஜய் நடுத்தேரில் விட்டு மல்லி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் மல்லி வெண்பாவும் சாப்பிடாம ரெண்டு நாளும் அழுந்துகிட்டே இருக்காங்க ஃபீல் பண்ணி. என்னடா பண்றது, அடுத்த வாழ்க்கையில எப்படி மூவ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியலையே, நம்ம கிட்ட இருந்து எல்லாமே போயிருச்சு, காசை பணம் போயிருந்தா கூட திரும்ப சம்பாதிச்சிடலாம்னு சொல்லிட்டு மனசை ஆறுதல் படுத்தின்னு இருக்கலாம். உயிருக்கு உயிரான மல்லியே போயிட்டாலேன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம், மறுபக்கம் வெண்பா ஸ்கூலுக்கு போனா கூட படிக்காம சாப்பிடாம மயக்கம் போட்டுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட விஜய் போயிட்டு வெண்பாவை கூட்டிட்டு வராங்க. அந்த சமயத்துல வெண்பா அழைச்சிட்டு வரும்போது நம்ம மல்லி ரோடு ஓரத்தில் உக்காந்து இருக்காங்க ஒரு மரத்தடியில. உடனே அந்த இடத்துல போயிட்டு டூ வீலர் நிறுத்திட்டு மல்லி வா மல்லின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட போய் இது பண்றாங்க. மல்லி உடனே கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சாங்க. என்ன மன்னிச்சிருங்க விஜய், அந்த ராஜேஸ்வரியோட பேச்சை கேட்டு தப்பா முடிவு எடுத்துட்டேன், அவ உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட மிரட்டினா, எனக்கும் வேற வழி தெரியல, நீங்க எங்க ஜெயிலுக்கு போறீங்களோன்னு சொல்லிட்டு நான் பயத்துல தான் இந்த மாதிரி பண்ணா, மற்றபடி உங்க மேல உயிரே வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. இதை கேட்டதை விஜய் என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம என்ன மல்லி இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி சும்மா விடக்கூடாது வான்னு சொல்லிட்டு விஜய் மல்லி ஏத்திட்டு ராஜேஸ்வரி கிட்ட நேரா போறாங்க. வெண்பாவும் போறாங்க. ராஜேஸ்வரி என்னடா தம்பி இந்த பக்கம் என்ன சௌக்கியமா, இவ்வளவு எதுக்குடா கூட ஏத்தின்னு சுத்தின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. நீ சூழ்ச்சி பண்ணி எங்க ரெண்டு பேரும் பிரிக்க பார்த்தா நாங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருங்களா, எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தருது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு தாங்க சொல்றது, சைலண்டா இருந்தா இதெல்லாம் தேவையா சொல்லுங்க, நாம் உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம பொழப்பு உண்டுன்னு இருந்துட்டு இருக்கலாம். தேவையில்லாமல் இன்வால்வ் ஆனதுனால இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ இன்னல் ஒரு பக்கம். சரி போனது போச்சு ஆனதாச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், அந்த பிரச்சனை இப்படியே போகக்கூடாது, அடுத்தடுத்து நம்ம நம்ம விஷயத்தை நாம தான் மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலாங்க. ஆனால் முடிவு பண்ணுறது ஈஸி, ஆனால் அதை நடத்துறது தான் ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுது ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி வந்து நேராக போயிடுறாங்க வீட்டுக்கு. சாத்திடுறாங்க. என் வீட்டு முன்னாடி எந்த பிச்சைக்காரனும் நிற்கக்கூடாது, கிளம்புடான்னு அசிங்கப்படுத்திடுறாங்க. உடனே நம்ம மல்லியும் மறுபக்கம் விஜயும் மௌனத்தோட சிறந்தது வேற எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இவகிட்டையெல்லாம் ஜெயிச்சு வாழ்ந்து காட்டணும் விஜய், தேவையில்லாமல் நான் சண்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதே தானே ஃபர்ஸ்டே சொல்லணுச்சு. இந்த மானங்கட்ட மல்லி தான் எதுவுமே கேட்காம ராஜேஸ்வரி சொல்கிறா, அவர் கோட்டை சொல்கிறா, பிரச்சனை வந்துடும் அது வந்துடும், விஜயை காப்பாற்றுறேன் வெண்பாவை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணி இத்தனை நாள் எல்லாருக்கும் கஷ்டம். இப்போ விஜய் மல்லி ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை திரும்ப கிடைக்குன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் எதிர்பார்த்துக்கவே மாட்டார். இனிமேல் எந்த ஒரு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. அந்த நம்பிக்கை கடைசி வரையும் நீடிக்குமா நீடிக்காதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு தெரியாமல் நிறைய விஷயங்கள் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழப்பத்தோட தான் போயின்னு இருக்கு. குழப்பம் எவ்வளோதான் வந்தாலும் நாம் எல்லாத்தையும் சமாளிச்சாகணுங்க. வாழ்க்கைன்னா சமாளிக்கிறது தானே. அதில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுட்டு போனால் மட்டும்தான் நம்ம ஒரு தவள் நின்று ஜெயிக்க முடியும். இல்லை அப்படி இப்படின்னு நம்மளாம் நாம் லாஸ்ட் வரையும் ஓடிக்கொண்டே தான் இருக்கணும். ஓடு ராஜா காலம் வரேன் காத்திருந்து பாரு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் ஆகணும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பேசியிருந்தா தானே வாய்ஸ் வரும், எனக்குள்ளேயே பேசியிருந்தேன். Thanks for வாட்சிங்.